Hi friends, எல்லாரும்
Hi friends, எல்லா வீடியோவும் பார்த்து பார்த்து எங்களுக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வருது. அது என்ன என்ன கருமம்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் ஹாய் மட்டும் வச்சுக்கலான்னு இருக்கிறோம். கிரிஞ்சு மாதிரி எங்களுக்கு வரல. நாங்கள் வந்து உங்களை வாங்க போங்கன்னே சொல்லிக்கிறோம். இன்றைக்கி வந்து பொங்கல், செவ்வாய்க்கிழமை பொங்கல், ஓகேவா? காலிலேருந்து என் தங்கச்சி வெயிட் பண்ணிகிட்ருக்கா, யாராவது பொங்கல் தருவாங்களான்னு. ஆனால் அவள் வந்ததே அதுக்கு தான். வந்ததுலேருந்து பொங்கலே கொடுக்கல. டைம் வந்து டைம் என்ன ஆகுது?
ரெண்டு
ஆ டைம் வந்து ரெண்டு ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மணி ஆகி கூடவோ இன்னும் இவங்க சாமி கும்பிட்டுருக்க மாட்டாங்க. ஒரு வீட்டிலேருந்து கூட பொங்கல் வரல.
எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். நம்பி வந்து எப்படி பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஒன்றும் இல்லை, போன ரம்ஜானுக்கு நான் வந்து பிரியாணி கொடுக்கல, அதனால அவங்க இந்த வாட்டி எனக்கு பொங்கல் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அது ஏன் தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸுன்னே வருது. அது ஏன் தப்பு இல்லை. போன வாட்டி நாங்களே பிரியாணி செய்யல, நாங்கள் ஆர்டர் போட்டு தான் சாப்பிட்டோம். பாவம் அது அவங்களுக்கு தெரியும்.
ரிவெஞ்ச் எடுத்துட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிவெஞ்ச் எடுத்துட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாவம் அது அவங்களுக்கு தெரியாது நாங்கள் ஆர்டர் போட்டு சாப்பிட்டது. இந்த வாட்டி ரம்ஜான் வந்ததுன்னா நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் இவங்க எல்லாருக்கும். ஆனால் அவங்க கொஞ்சம் பொங்கல் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த வாட்டி எனக்கு. நான் வெயிட் பண்ணுறேன். டைம் வந்து ரெண்டு தான் ஆகுது. சரி, நம்ம அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ணலாம் பொங்கல் கிடைக்குதான்னு சொல்லி. அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் கட்டிலுக்கிட்ட வந்து என்னுடைய கொலுசு போட்டு வச்சுருக்கேன். இந்த திருட்டு நாய் என்கிட்டே வந்து சொல்லுது, அந்த கொலுசை நான் எடுத்துகிட்டு போயிட்டேன்னு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குது. அந்த அது எங்க இது வந்து வீடியோவில் வாக்குமூலம் கொடுத்துச்சு, ஓகேவா? அந்த கொலுசு எப்போ காணாமல் போனாலும் அதுக்கு காரணம் என் தங்கச்சி தான். அதை வந்து நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நம்ம ஈவினிங் வரைக்கும் பார்க்குறோம் நம்மளுக்கு பொங்கல் கிடைக்குதான்னு.
பாக்குறோம்,
இல்லைன்னா நம்மளே செஞ்சு சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம்,
நம்ம ஏன் யார்கிட்டையும் எதிர்பார்க்கணும்? அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் நம்ம செஞ்சு சாப்பிட்றத விட ஒருத்தங்க செஞ்சு எடுத்துன்னு வந்து கொடுத்து அதை உட்காந்து சாப்பிட்ற அன் அந்த அனுபவமே சூப்பராக இருக்கும்.
பார்க்கக்கூடாது.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்து யாராவது கொடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணுறேன். அதுக்குன்னு அலைஞ்சான்லாம் நினச்சிக்காதீங்க. என்ன ஏன் இல்லை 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 அதுக்காக நாங்கள் சோத்து கலைஞ்சவங்களாம் கிடையாது.
லைட்டா அலைஞ்சான் தான் அப்படி வச்சுக்கோங்க.
கொஞ்சம் லைட்டாக பிடிக்கும் பொங்கல், குத்திங்கன்னா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இந்த பதிவு எங்கள் தெருவில் கண்ணில் படும் வரை பதிவு செய்யவும்.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் செய்யவும் ஷேர் பண்ணுங்கடா டேய்,
ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் இப்போ தான் நாங்கள் இப்போ தான் வந்து புதுசாக யூடியூப்குள்ளே வந்திருக்கோம்.
எல்லாமே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்
எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஏதோ ஒன்று போடுவோன்னு போட்டுட்ருக்கோம். நாங்களாம் போடுவோம், நீங்களும் பாருங்கள். ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான், நம்ம தான்
சரி, நான் நான் வந்து ஈவினிங் உங்களை சந்திக்கிறேன். ஈவினிங் வந்து அவங்க பொங்கல் கொடுத்தாங்களா இல்லையான்னு நான் பார்க்குறேன். என்னடா நாங்கள் ரெண்டு பேர் வந்து இப்படி பிச்சைக்காரி மாதிரி உட்காந்துக்கிறோன்னு நீங்கள் பார்க்காதீங்க. நாங்கள் வீட்டில் இப்படி தான் இருப்போம். வீடியோக்காகலாம் நாங்கள் வந்து
எதுவுமே பண்ணல
எதுவுமே எதுவுமே
பண்ணல.
பண்ணலை, பண்ணவும் மாட்டோம். அதெல்லாம் ரீல்ஸ் பண்ணால் தான் நாங்கள் பண்ணுவோம். இது நார்மலாக நாங்கள் வீட்டில் எப்படி இருப்போமோ அப்படியே அப்படியே அதே கொண்டையோட பண்ணிக்கிறோம். என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்காங்கன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க.
எஸ் கொண்ட.
ஓகேவா? நம்மளுக்குள்ளே என்ன இருக்குது சொல்லுங்கள். சரி ஓகே, நான் வந்து ஈவினிங் சந்திக்கிறேன் உங்களை. Okay bye.
Bye friends, bye.
உங்கள் ஜகா,
உங்கள் உங்கள் தேவா.
உங்கள் Deva. Bye friends. Friends time இப்போ மூணு மணி ஆகுது. மூணு மூன்றாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஃபைனலி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு வீட்டிலேருந்து பொங்கல் வந்துடுச்சு.
வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஃபைனலாக ஒரு வீட்டிலேருந்து ரெண்டு வடை, சக்கரை பொங்கல் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, ஒரு கப்பு பாயாசம் கொடுத்துருக்காங்க. ஒரு வீடு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தெருவில் இன்னும் பத்து வீடு இருக்குது. தெருவில் இன்னும் பத்து வீடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பத்து வீடெல்லாம் தரமாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு வீட்டிலேருந்து வந்தால் பத்தாது ரெண்டு பேருக்கும். ஒரு நாலஞ்சு நாலஞ்சு வீட்டிலேருந்து கொடுத்தாங்கன்னா இதே சாப்பிட்டு நைட்டு டின்னரை முடிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவோம்.
கண்டிப்பா பத்தாது ஃப்ரெண்ட்ஸ்.
எதனா ஒரு
பரவாயில்ல, எங்களை விட அவங்களே கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நாங்க தராட்டியும் அவங்க தராங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, நான் நான் கொடுத்துருவேன் இந்த வருஷம் கண்டிப்பாக கொடுத்துருவேன். நீங்கள் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க என்னை பற்றி, ஓகேவா? அதுக்கப்புறமா இதே நைட்டு டின்னர் முடிச்சுட்டு நைட்டு ஒரு படத்தை போட்டு பார்த்துட்டு அமைதியாக படுத்து தூங்கிடுவோம். Okay, I am happy. You
I am very very happy. வந்தது சக்சஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே, நாங்கள் போய் சாப்பிட்றோம். நீங்களும் பொங்கல் சாப்பிடுங்க, பொங்கல் கொண்டாடுங்க.
Happy Pongal.
Happy Pongal.
Okay friends, நாங்க சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Okay, இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாயாசத்தை டேஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் வடை எடுக்கிறீங்களா? ம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் கொஞ்சம் சக்கரை இல்லை.
ஆமாம், இல்லை இல்லை, எனக்கு அது ஓகே தான். ஓகே, செம்மையாக இருக்குது, செம்மையாக கொடுத்துருக்காங்க.
நான் இப்போ பாயாசம் டேஸ்ட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வாவ். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று தான் எனக்கு வயிற்றால போச்சு. செம்ம வயிறு வலி. இப்படி தான் கண்டது புண்டது சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்னா, ஃபுல்லாக சிக்கன் மட்டன் சாப்பிட்டு இவ்வளோ பெரிய கரும்பு ஒத்த ஆளாக சாப்பிட்டேன். நைட்டு வ வலினா வலி, சரியான வயிறு வலி பிச்சு ஏத்துச்சு. காலையில் நாலு மணிக்கு போய் ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டு வந்தேன். நேற்று ஃபுல்லாக படுத்த படுக்கையாக இருந்தேன். அப்போ கூட என் வாய் அடுங்குதா பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன். மறுபடியும் போகும், மறுபடியும் ஆரம்பிப்பேன். அவ்வளோதான், அதாங்க வாழ்க்கை.
இதுக்கு முன்னாடி எப்பயோ எங்க அக்கா பொங்கல் அப்போ பொங்கலும் மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பயே ஒரே பேதி தான்.
அப்பெல்லாம் பேச சாப்பிடும் போது கருமா
அப்படியா? சரி சரி,
டீசென்ட் இல்லை உனக்கு. யூடியூப் பார்த்ததுல நீ எப்படி பேசுவாங்கன்னு
சாரிங்க சாரிங்க, தெரியாது.
ஒழுங்கா பேச கத்துக்கோ.
பெரிய டீசென்ட்டுங்க இவங்க.
இவங்க டீசெண்ட் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன், அப்ப பாருங்க.
நீங்க அவங்க அப்படித்தாங்க.
இருங்க பாய், இருங்க.
இருங்க பாய், கம்பி எண்ணுவீங்க பாருங்க இப்போ. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாப்பிட போகிறேன். உங்களை அப்புறம் சந்திக்கிறேன்.
பாய்.
ஓகேவா? பாய். நாங்கள் சாப்பிட்டு வரோம்.